அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ஆஞ்சநேயர் மந்திரம். ஆஞ்சநேயர் மந்திரம் ஒரு சிறப்பான மந்திரம். ஒரு ராமாயணத்தில் ராமர் கூட இருந்தவர், ராமருடைய தீவிர பக்தர். இவருடைய அம்மா அஞ்சனாதேவி. அஞ்சனாதேவி இல்லாமல் எந்த ஒரு மையம் வேலை செய்யாது. அந்தளவுக்கு அஞ்சனாதேவியை கும்பிடாமல் எதுவும் செய்ய முடியாது, மை செய்ய முடியாது. அதே போல் இந்த ஆஞ்சநேயர் இல்லாமல் பல வெற்றிகளை அடைய முடியாது. அப்படியே அந்த ஆஞ்சநேயர் மந்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதில் ஏற்கனவே சில ஆஞ்சநேயர் மந்திரம் நான் கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்து பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்குது, நல்லா ரொம்ப ஒரு நல்ல தன்மையோடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கும் இந்த ஆஞ்சநேயர் மந்திரத்தை நான் இது வேறு மந்திரம், இதை கொடுக்குறேன். இந்த ஆஞ்சநேயர் மந்திரத்துக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு செம்பில் இல்லைன்னா வெண்கலத்தில் ஒரு சின்ன ஆஞ்சநேயர் சிலை வாங்கி வீட்டில் வச்சு அதை பன்னீரில் நல்லா கழுவி தொடச்சி வச்சு அதுக்கப்புறம் பூஜை பொருளாக வெத்தலை பாக்கு, சூடம், பத்தி இதுகளை வச்சு தூபதீபம் காட்டி இந்த மந்திரத்தை காலையில் ஒரு 108, மாலையில் ஒரு 108 இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு வரும்போது எல்லா விதமான தன்மையும் நமக்கு கிடைக்கும். ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி இதில் பாதிக்கப்பட்டவங்க அதிலிருந்து விடுபடுவாங்க. அதே போல் வாழ்க்கை நிலை சரியில்லாதவங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையில் மாட்டியிருக்கவங்க, கடன் தொல்லையில் மாட்டியிருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பூரா இந்த மந்திரம் ஒரு உறுதுணையாக அமையும். இந்த மந்திரத்தை சொல்ல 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 எதிரிகள் நம்மளை விட்டு ஒதுங்கிறத கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மந்திரம் சொன்ன 12வது நாள் நம்மளுக்கு ஒரு குரங்கு வடிவத்தில், குரங்கு வந்து கனவுல வரும். இந்த கனவுல குரங்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த மந்திரம் நமக்கு சித்தியாகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு இது ஒரு சிறப்பான மந்திரம். இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி எல்லா விதமான நன்மைகளும் அடையணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அதே போல் இவர் சஞ்சீவி மலையை கொண்டு வந்தார். அந்த சஞ்சீவி அப்படின்ற மலையை கொண்டு வந்து பல பேரை காப்பாற்றினார். ராமர் வந்து தேவலோகத்திலேருந்து வந்தவர். இவர் வந்து பூமியில் பிறந்தவர். இந்த பூமியிலிருந்து கடைசியாக வந்து ராமர் தேவலோகத்துக்கு வாப்பா அப்படின்னு கூப்பிடும்போது இவர் இல்லை, நான் வரல, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், இங்கே இருந்து மக்களுக்கு நான் வந்து என்னென்ன என்னால் நன்மை நடக்க முடியுமோ அத்தனையும் செய்கிறேன் அப்படின்னு இங்கேயே தங்கி விட்டதாக ஒரு புராண கதையே இருக்குது. அந்த அளவுக்கு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, இவரை வணங்கினவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, இவருடைய பக்தர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அப்படி அற்புதமானவர் தான் இந்த ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயருக்கு அம்மாவா அஞ்சனா தேவி இருக்குது. அந்த அம்மா இல்லாமல் எந்த ஒரு மையம் நம்ம செஞ்சு பிரயோஜனம் இல்லை. எந்த மையம் அரைக்கும்போது அதனுடைய அம்மா அந்த அஞ்சனா தேவி மந்திரம் சொல்லிட்டுதான் அந்த மையம் அரைக்கணும். அதுக்கடுத்து இந்த இது வந்து இந்த ஆஞ்சநேயர் மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது பிரபலமான சித்தி அடைஞ்சு பிரபலமாக எல்லாத்துக்கும் வந்து தெரியப்படுத்தும். இதை வந்து என்னால் வந்து இந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இதை சும்மா பயன்படுத்தலாம். இந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் அனுமந்தா அஞ்சனா தேவி வாயு புத்திரா யோகினி யோக கண்டாயே என் முகம் பார்க்க சுவாகா அப்படின்னு இந்த மந்திரம் வருது. யோகத்தில் வந்து அவர் எவ்வளோ பயங்கரமாக ஒரு நல்ல ஒரு நிலையோடு இருந்து அந்த ராமரை அடைஞ்சிருக்கிற அப்படின்றதுக்கு இந்த ஒரு மந்திரமே வந்து ஒரு பெரிய ஒரு சாட்சியாக இருக்குது. அதனால் இந்த மந்திரம் ரொம்ப அருமையான மந்திரம். இதை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி ஒவ்வொருத்தரும் வந்து அதே மாதிரி வந்து இந்த மந்திரத்தை வந்து இப்போ என்னால் செய்ய முடியல, இந்த சிலை வச்சு இந்த மாதிரிலாம் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க சும்மாவே வந்து சொல்லிக்கலாம். இந்த மந்திரத்தை சும்மா சொல்லும்போது எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும், எந்த விதமான கெட்ட இதுவும் நடக்காது. எவ்வளோ பெரிய ஏவல் பில்லி சூனியம் எது இருந்தாலும் அறவே மாறும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதை ஒரு கமெண்டில் ஒருத்தர் கேட்டிருந்தார். அவர் வந்து இந்த மாதிரி மந்திரம் சொன்னாலே சரியாகிற மாதிரி ஒரு மந்திரம் கொடுங்க அப்படின்னு. அதனால் இந்த மந்திரத்தை கொடுத்துருக்கேன். அவரும் வந்து அந்த மந்திரத்தை பயன்படுத்தி வெறுமனே இந்த மந்திரத்தை மட்டும் டெய்லி சொல்லிக்கிட்டு இருந்தாவே போதும். அந்த அளவுக்கு நல்ல விதமாக எந்த ஒரு கெடுதலும் வந்து வராது. அந்த அளவுக்கு பார்த்து செய்யுங்க. மிகவும் நன்றி.